வணக்கம் அன்பு உறவுகளே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கூடலூருக்கு பக்கத்தில் இருக்கிற தொட்டி பாலத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
குமுளிக்கும் கூடலூருக்கும் இடையில, அதாவது நம்ம குமுளிலேருந்து கூடலூர் போகிற வழியில் தம்மனம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்தில் தான் இந்த தொட்டிப்பாலம் இருக்குது. நீங்கள் பார்க்குற அந்த உயருவி வர்றதுக்கு அடியில் தான் இந்த தொட்டிப்பாலம் இருக்குது. நேற்று பெஞ்ச நல்ல மழையில் வந்து தொட்டிப்பாலம் நிறைஞ்சு தண்ணி போயிருக்கு ஃபுல்லாகவே. அதனால் தொட்டிப்பாலம் வந்து சேதமடைஞ்சிருக்கு, ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு பயங்கரமான சுற்றுலாத்தலம். ஆனால் நிறைய பேருக்கு இப்படி ஒரு சுற்றுலாத்தலம் இருக்கிறதே தெரியாது. நேற்று வந்த தண்ணியை என் ஃப்ரெண்டு அனுப்பி விட்ருந்தான் ஒரு வீடியோ, பெரியகுளம் ஒஃபிஷியல் அவங்க எடுத்த வீடியோ இது, என்னோடய வீடியோ இல்லை இது, அவங்க போட்டு விட்ருக்காங்க. அதை என் ஃப்ரெண்டு எனக்கு அனுப்பி விட்ருந்தான். நாங்கள் இந்த இடத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம். இந்த என் நண்பன் வீட்டுக்கு வந்து வேறு வீடு மாறும்போது அங்கே வந்து என்ஜாய் பண்ணிட்டு போனோம், குளிச்சுட்டு. நல்ல இடம் இந்த இடம் வந்து தொட்டிப்பாலம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல முல்லைப்பெரியாறு தண்ணி வந்து இந்த தொட்டிப்பாலத்துக்கு மேலே கூடி வரும். விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற தண்ணி இதுக்கு மேலே ஓடி போகும். அந்த உயருவியிலேருந்து வர்ற தண்ணி இதுக்கு அடியில் ஓடி போகும். அதாவது இந்த ரெண்டு தண்ணியுமே கலக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த தொட்டிப்பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. இது இப்போதைய நிலைமை, இந்த தொட்டிப்பாலத்தோட இப்போதைய நிலைமை. அது வந்து தொட்டிப்பாலம் ஃபுல்லாகவே சேரும் சகதியுமாக இருக்குது. பயங்கர மழை பெஞ்சனால, அதாவது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு பிறகு கூடலூரில் இது மாதிரி மழை பெய்ததே இல்லை. அந்த மாதிரி மழை, அந்த மழையில் இது ஃபுல்லாகவே சேரும் சகதியமாக நிரம்பி தண்ணி வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த தண்ணி தான் மேலேருந்து அந்த ஒய் ஒய்யருவியிலேருந்து வர்றது. அந்த ஃபால்ஸ் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஒய் ஒய்யருவின்னு இங்கே சொல்லுவாங்க. ஆனால் இது கேரளாவில் மேலே உள்ள இடத்துல ஒரு அருவிக்குழிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த ஃபால்ஸ் உருவாகுது. அங்கேருந்து தான் இங்கே கீழே விழுகுது தமிழ்நாட்டில் கூடலூரில். இது பக்கத்துலலாம் நம்ம போக முடியாது. இது லாங்கில் இருந்து ஷூட் பண்ணேன். இந்த தண்ணி தான் தொட்டி பாலத்துக்கு அடியில் கூடி போகுது.
ஆனால் இங்கே உள்ள கவர்மெண்ட்டை நம்ம பாராட்டியே ஆகணும். இது நடந்து ஒரு நாள் கூட ஆகலை சரியாக. இதுக்குள்ளே பராமரிப்பு பணிகள் உடனே ஆரம்பிக்கிறதுக்கு வேண்டி அதிகாரிகள்லாம் வந்துட்டாங்க. நான் நிற்கும் போது தான் வந்தாங்க அவங்க. வந்து எத்தனை மீட்டர் சேதம் அடைஞ்சிருக்கு அதெல்லாம் அளந்துட்டு போய் உடனே நாளையிலேருந்தே இதை சீரமைச்சிடுவாங்கன்னு தான் சொன்னாங்க என்கிட்ட. பணிகள் உடனே ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது ஃபுல்லாகவே போயிருக்கு சேரும் சகதியமாக. நம்ம வர்ற வழி எல்லாமே நிரம்பி தான் போயிருக்கு தண்ணி. இந்த தண்ணி அப்படியே போய் கூடலூர் மொத்தம் கூடலூர் டவுன் ஃபுல்லாகவே சேரும் சகதியமாயிருச்சு. நாங்கள் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பாதிப்பு வந்திருக்கு.
மேலும் இது போன்ற மாறுபட்ட வீடியோக்களை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கையை நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் இஞ்சிக்காட்டில் பினு.